கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே நான்கு ஐந்து மூன்று இரண்டு பெயர் கார்த்திக் படிப்பு வயது முப்பத்தெட்டு கொங்கு வெள்ள கவுண்டர் சேரன் குலம் செவ்வாய் ஜாதகம் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் தொழில் விவரம் சாப்ட்வேர் பணியிடம் அமெரிக்கா மாத வருமானம் பதினோரு லட்சம் பொருந்தும் நட்சத்திரங்கள் ஹஸ்தம் திருவோணம் ரோகிணி திருவாதிரை மூலம் கேட்டே சதயம் தவிர மற்றவை பார்க்கலாம் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கோங்கு மேட்ருமினியா டாட் காம் வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு ஐந்து மூன்று, இரண்டு பார்க்கவும் விவரங்கள் கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு வாட்ஸ்ஆப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி